திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. காஞ்சி திருப்புகழ். மயலோதும் அந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும் மறிபோலுகின்ற விழி சேரும் அந்தி மதி நேருகின்ற நுதலாலும் மயலோதும் அந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும் மறிபோலுகின்ற விழி சேரும் அந்தி மதி நேருகின்ற நுதலாலும் அயிலே நிகர்ந்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும் அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. அயிலே நிகர்ந்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும் அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா மறிதாவு செங்கை அரணாரிடங்கொள் மலை மாது தந்த முருகேசா. மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா மறிதாவு செங்கை அரணாரிடங்கொள் மலை மாது தந்த முருகேசா. நயவானுயர்ந்த மணிமாட மும்ப நடுவே நிறைந்த மதிசூழ நரைவீச கும்ப குடைமேவு கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே. நயவானுயர்ந்த மணிமாட மும்ப நடுவே நிறைந்த மதிசூழ நரைவீச கும்பர் குடமேவு கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே. மயலோதும் அந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும் மறிபோலுகின்ற விழி சேரும் அந்தி மதி நேருகின்ற நுதலாலும் அயிலே நிகர்ந்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும் அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலம் வந்த குமரேசா மறிதாவு செங்கை அரணாரிடங்கொள் மலைமாது தந்த முருகேசா. நயவானுயர்ந்த மணிமாட மும்பர் நடுவே நிறைந்த மதிசூழ நறைவீசு கும்ப குடமேவு கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே. நகர் மீது அமர்ந்த பெருமாளே. நகர் மீது அமர்ந்த பெருமாளே. ஓம் சரவணபவ.